கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, அதாவது மாடு வளர்க்குற எல்லாருமே தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பதிவு எதுனா அது கண்டிப்பாக இதுதான். அதாவது ஒரு பதிவு அப்படிங்கிறத விட நம்மளோட வாழ்க்கையில் நடக்கிற ஒரு விஷயத்த நம்ம இத்தனை காலமாக வந்து நம்ம வந்து எதையுமே தெரிஞ்சிக்காமல் விட்டுட்டோமே அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மையிலும் உண்மை. அதாவது இப்போ வந்து மாடு வந்து இப்போ வந்து நம்ம எல்லாருமே வளர்க்குறோம். அதாவது மாடு அப்படிங்கிறத விட அது வந்து நம்மளுடைய தெய்வம் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். அதாவது நம்ம கடவுள்கிட்ட கூட போய் நம்ம வந்து அதாவது எனக்கு வந்து இந்த ஒரு விஷயத்தை எனக்கு நீ செஞ்சு கொடுத்த அப்படின்னா நான் உனக்கு வந்து நான் கிடா வெட்டுறேன், கோழி வெட்டுறேன், ஆடு வெட்டுறேன், மாடு வெட்டுறேன், உனக்கு புடவை கொடுக்குறேன், துணிமணி கொடுக்குறேன், சாப்பாடு போடுறேன் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஆனாலும் நம்ம எதுவுமே கேட்காமல் நமக்கு கொடுக்குற ஒரே ஒரு தெய்வம் எது அப்படின்னா நம்ம கண்ணு முன்னாடி வளர்க்குற நம்மளோட மாடுங்க தான். ஏன்னா அந்த மாடு வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் நமக்காக கொடுக்கும். அதாவது நீ வந்து தண்ணீரை வந்து அதுக்கு கொடுத்தாலும் அது உனக்கு பால் கொடுக்கும், நீ தீனி கொடுத்தா அதுக்கு பால் கொடுக்கும், தீவனங்கள் கொடுத்தா உனக்கு பால் கொடுக்கும். என்ன பண்ணாலும் சரி அது வந்து உனக்கு வந்து எந்த ஒரு இதுலேயுமே பாரபட்சம் பார்க்காம உனக்கு வந்து கொடுக்கும். அதாவது அது பெற்ற கன்றுக்குட்டியை பார்க்குதோ இல்லையோ, ஆனால் நீ வந்து வளர்க்குற அப்படிங்கிறதுக்காக உனக்கு நன்றி விசுவாசமாக இருக்கும். அதாவது ஐந்தறிவு ஜீவன் வந்து கண்டிப்பாக நன்றி விசுவாசமாக இருக்குமான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் ஐந்தறிவு ஜீவன் வந்து என்றைக்குமே நன்றி உள்ளதாக இருக்கும். ஆனால் ஆறறிவு படித்த மனிதன் நாம் வந்து நன்றியோடு இருப்போமான்னு கேட்டால் எப்பயுமே இல்லை, எந்த காலத்துலேயுமே மனிதன் அப்படிங்கிறவன் வந்து சுயநலமாக தான் இருப்பானே தவிர என்றைக்கும் அடுத்தவங்களுக்கு உதவணும் அப்படிங்கிற மாதிரி எவனுமே நினைக்க மாட்டான், நினைக்கவும் முடியாது. ஏன்னா அவன் என்றைக்குமே சுயநலமாக ஆனவன் தான் மனிதன். யாரும் கொஞ்சம் கோச்சிக்காதீங்க. அதாவது உண்மையான ஒரு நிகழ்வை தான் நான் சொன்னேனே தவிர அதாவது இது வந்து நடக்காத ஒரு விஷயத்த நான் சொல்லலை. அதாவது உங்களோட வாழ்க்கையில் நடக்கிற ஒரு விஷயம் தான் அது. மாடு அப்படிங்கிறது நமக்கு வந்து பொருள் கிடையாது, அது வந்து நமக்கு தெய்வம் அப்படிங்கிறது உண்மையானு கேட்டால் கண்டிப்பாக அது உண்மை. அதாவது இப்போ வந்து கறவை மாடுகள் வந்து நீங்கள் வந்து வச்சுருக்கீங்க அப்படின்னா கறவை மாடுகளுக்கு ஏற்பட ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு என்ன அப்படின்னா மடி நோய், மடி வீக்கம், அதுக்கப்புறம் வந்து காம்பு சோடை. இது வந்து எதனால் ஃபஸ்ட்டு வந்து மாடுகளுக்கு ஏற்படுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து சொல்லிடுறேன். அதுக்கான விளக்கத்தையும் நான் வந்து சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது நீங்களே கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். அது இப்போ வந்து மடி ஜுரம் வந்து எதுக்கு வருது அப்படின்னு கேட்டால், அதாவது மாடு வந்து சுத்தமாக இல்லாததுனால தான் வந்து மடி ஜுரம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து மாட்டுக்கு வரும். அதாவது இப்போ மடி ஜுரம் வருது அப்படின்னா என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மழைக்காலங்கள் வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த மாடு வந்து சேத்துலேயே இருக்குது அப்படிங்கிறப்ப டக்குன்னு படுக்குது. ஏன்னா மாடு வந்து எவ்வளோ நேரம் நின்றுக்கிட்டே இருக்கும், அதுக்கும் கால் வலிக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக வலிக்குங்கிறப்ப அந்த நேரத்தில் வந்து அது படுக்குது அப்படிங்கிறப்ப என்ன போகும்னா, படுக்கிறப்ப வந்து அந்த மூத்திரத்தில் வந்து இருக்கிற அந்த கிருமிகள் வந்து போய் அந்த காம்பு மூலியமாக வந்து உள்ளே போச்சுன்னா அதனால் வந்து மடி அப்படிங்கிறது வந்து ஜுரம் வந்துடும். அதே நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா இன்னொரு விஷயம் என்ன அப்படிங்கிறது, இப்போ வந்து நம்ம பால் கறக்கிறோம் அப்படிங்கிறப்ப பால் கறந்தோடனே வந்து அந்த சில மாடுகள் வந்து கன்றுக்குட்டி இருக்கிற மாடுகள் வந்து உடனே பால் கறந்துட்டு போயிட்டார் அப்படின்னா உடனே வந்து கன்றுக்குட்டிக்கு போய் பால் குடிக்கும் அப்படிங்கிறப்ப ஒன்றும் ஆகாது. அதே வந்து கன்றுக்குட்டி இல்லாத மாடுகள் என்ன பண்ணால் பால் கறந்துட்டு போனோடனே உடனே வந்து படுத்துக்கிச்சு அப்படின்னா அந்த துவாரங்களை வந்து திறந்துருக்கும். திறந்துருக்கப்ப என்ன பண்ணால் உடனே கீழே படுக்கிறப்ப அந்த பாக்டீரியாக்களை கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிரிகள் என்ன பண்ணும் அப்படின்னா டக்குன்னு வந்து அந்த காம்போட அந்த துவாரத்துக்குள்ள வந்து போயிடுச்சு அப்படின்னா அது வந்து நாளடைவில் என்ன ஆயிரும் அப்படின்னா அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பாயிரும். அதுனால வந்து என்ன ஆகுன்னா மடி ஜுரம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட காரணங்கள் வந்து மடி ஜுரத்தினால இருக்குது. இது ஒன்று. இதே வந்து மடி வீக்கம் எதனால் வந்து ஏற்படுது? மடி வீக்கம் அப்படின்னு கேட்டாவே மடி வீக்கம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஏற்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது தங்கு பால் வந்து அதிகமாக இருக்கனால தான் வந்து மடி வீக்கம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். அதாவது இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, இப்போ கன்றுக்குட்டி இருக்குதானாலும் ஆனால் அதை நம்ம என்ன பண்ணுறோன்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ ஒரு மாடு வந்து ஒரு 7 லிட்டரு கறக்குது அப்படின்னா அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து 1 லிட்டரு பால் விடலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ விட்ருவாங்க, பால்காரங்க விட்ருவாங்க. அப்படிங்கிறப்ப இல்லை பால்காரர் விடாட்டியும் வீட்டில் இருக்கவங்க சொல்லுவாங்க, அதாவது நீங்கள் வந்து 1 லிட்டரு மாட்டுக்கு விட்ருங்க, இது கன்றுக்குட்டிக்கு வந்து குடிக்கட்டுங்கிற மாதிரி விட்டுருவாங்க. அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இவங்க சுயநலத்துக்காக என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு காம்பை வந்து விட்டுருவாங்க. அதாவது மொத்தம் 4 காம்பு இருக்குன்னா அந்த 4 காம்பில் வந்து ஒரே ஒரு காம்பில் மட்டும் பால் கறக்காமல் விட்டுருவாங்க, மொத்தம் 3 காம்பில் கறப்பாங்க. அப்படிங்கிறப்ப அந்த காம்பில் வந்து என்ன பண்ணால் அது அப்படியே இருக்குங்கிறப்ப இந்த மாடு வந்து என்ன அந்த கன்றுக்குட்டி என்ன பண்ணுன்னா எப்பயுமே வந்து ஒரு கன்றுக்குட்டியாக இருக்கட்டும் இல்லை ஆடு மாடாக எதுவாக இருந்தாலும் சரி என்ன பண்ணால் இப்போ இது ஆட்டுக்குட்டியை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 2 காம்புலையுமே தான் பால் குடிக்கும். இதே மாடு கன்றுக்குட்டி எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து 4 காம்புலையுமே தான் பால் குடிச்சு பழகுமே தவிர ஒரு காம்பில் வந்து குடிச்சிக்கிட்டே இருக்காது. ஏன்னா அது வந்து அப்புறம் சொல்ல முடியாது. அதாவது ஒரு காம்புலேயே வந்து பால் குடிக்காதுங்கிறப்ப என்ன பண்ணால் அந்த 4 காம்புலையுமே வந்து அந்த கன்றுக்குட்டி என்ன பண்ணால் குடிச்சு குடிச்சு பார்க்குறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காம்பில் வந்து குடிக்கும். இந்த நேரத்தில் வந்து நம்ம ஒரே காம்பில் வந்து நம்ம குடித்தோம் அப்படின்னா அதை என்ன பண்ணுன்னா விட்டுரும். அதாவது பால் இல்லை அப்படிங்கிற மாதிரி அது டக்குன்னு விட்டு போயிருச்சுன்னா அந்த பால் என்ன ஆகும்னா அந்த ஒரு காம்பில் அந்த குடிக்காத அந்த பால் என்னன்னா அது அப்படியே வந்து தங்கு பாலாக மாறிக்கும். தங்கு பாலாக மாற மாற என்னென்னா நாளடைவில் வந்து அந்த அந்த காம்பு அப்படிங்கிறத அந்த மாடு வந்து கன்று போட்டு அந்த கறவை நிற்கிற வரைக்கும் அந்த காம்பை வந்து தொடவே மாட்டாங்க பால்காரர். அந்த கன்று குட்டிக்கு கன்று குட்டிக்கு கன்று குட்டிக்குங்கிறது அந்த காம்பை வந்து அப்படியே விட்டுறதுனால வந்து அந்த கன்று குட்டியும் அந்த காம்பில் வந்து பால் ஒழுங்காக குடிக்காதனால வந்து அந்த தங்கு பால் வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதனால கூட மடி வீக்கம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக ஏற்படும். அதனால் பால்கார் வந்து பால் கறக்கிறாரு அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லணும், அதாவது மாடு வளர்க்குற நீங்கள் என்ன சொல்லணும், அதாவது நீங்கள் வந்து கன்றுக்குட்டிக்கு வந்து பால் விடுங்க, ஆனாலும் 4 காம்புலையுமே நீங்கள் வந்து பால் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் விடுங்க. அதாவது ஒரு காம்பில் மட்டுமே நீங்கள் வந்து பால் விடாதீங்க. நீங்கள் கறக்கிறப்ப 4 காம்புலையுமே பால் கறந்துட்டு மாட்டுக்கு அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து 1/2 லிட்டரோ இல்லை 1 லிட்டரோ வந்து அந்தந்த காம்பில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் விட்டுட்டு போங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் ஒரு காம்பில் வந்து பால் விடாதீங்க விடாதீங்கன்னு நீங்கள் வந்து கண்டிப்பாக மாடு வளர்க்குற எல்லாமே நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பால்காரங்க வந்து கேட்பாங்க. ஏன்னா அவங்களோட ஒரு சுயநலத்துக்காக டக்குன்னு கறந்துட்டு போகணுமா அப்படிங்கிறதுக்காக ஒரு விஷயத்த பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் அதனால் வந்து நமக்கு பாதிக்க அடைய போகிறது யார் அப்படின்னு கேட்டால் நம்ம தான். ஏன்னா மாடு பால்காரருக்கு வந்து இந்த மாடு இல்லைன்னா இன்னொரு மாடு அப்படிங்கிற மாதிரி போயிடுவார். ஆனால் நமக்கு அப்படி இல்லை, இந்த மாடு இல்லைன்னா இன்னொரு மாடுக்கு நம்ம போவோமா? நம்மளால் போக முடியாதுல்ல. பால் கறக்கிறாங்க கறவை அது மாடு வளர்க்குறவங்களா இருக்கட்டும், இல்லை நீங்களே கறக்குறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை அப்படி இல்லை பால்கார் கறக்கிறதா இருந்தாலும் சரி, 4 காம்புலையும் என்றைக்கும் கறங்க. அதை கறந்து அதுக்கு அதில் இருக்க பாலை வந்து நீங்கள் கன்றுக்குட்டி கொடுங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் ஒரு காம்பில் வந்து கறக்காதீங்க. அப்படி கறக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா இதனால கூட மடி வீக்கம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமும் இதில் வந்து ஏற்படும். என்ன ஒரு விஷயம் ஏற்படும் அப்படின்னா, அதாவது காம்பு வந்து சோடையாயிருச்சு. காம்பு வந்து சோடையாயிருச்சு அப்படின்னாவே சில பேர்த்துக்கு என்னென்னு தெரிய மாட்டேங்குது. காம்பு வந்து சோடை ஆயிருச்சு அப்படின்னா, இப்போ 4 காம்பு இருக்குன்னா அந்த 4 காம்பில் வந்து ஒரு காம்பில் வந்து பால் வராமல் போகிறதான் வந்து சோடா அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம். ஏன்னா சோடா வந்து எதனால் ஆகும்னா, பால் வந்து இல்லாமல் இருந்ததுனால தான் சோடா அப்படிங்கிறது ஆகும். அதாவது இப்போ வந்து சில பேர் சொல்கிறாங்க, அதாவது எங்கள் இந்த மாடு வந்து போனப்போ வந்து 4 காம்புலையுமே பால் வந்துச்சு, ஆனால் இந்த வந்து மாடு வந்து ஒரு காம்பில் வந்து பால் வரலை, அதாவது அந்த காம்பு வந்து சோடை ஆயிருச்சு அப்படிங்கிறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு கேட்டால், இதுக்கு நான் சொன்னேன்ல இந்த 2 ரீசன், அதாவது சுத்தபத்தமாக இல்லாதனால தான் ஏற்படுறது தான் இந்த காம்பு சோடையாகிறதுக்கு முக்கிய காரணம். அது இல்லாமல் வந்து பால் ஒழுங்காக வந்து கறக்காமல் போனனாலும் இந்த காம்பு வந்து ஒரு காம்பில் வந்து பால் வராமல் போகும். அது எப்படிப்பா சாத்தியம் அப்படின்னு கேட்டால், இப்போ வந்து சுத்தபத்தமாக இல்லை. இப்போ நான் சொன்ன ஃபஸ்ட்டு நான் சொன்னதான், அதாவது இப்போ வந்து நம்ம வந்து பால் கறக்கிறாருன்னா கன்றுக்குட்டி இல்லாத மாடு என்ன பண்ணும் அப்படின்னா, அதை உடனே நம்ம படுத்துங்கிறப்ப அந்த துவாரங்கள் வந்து திறந்துருக்கும். அதாவது பால்காரர் வந்து கையை வச்சு அந்த காம்பு வந்து அந்த ஒரு சுரப்பு விட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் அந்த துவாரம் வந்து திறந்துருக்கும். அது போனதுக்கப்புறமும் ஒரு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் அந்த துவாரங்கள் வந்து திறந்து தான் இருக்குங்கிறப்ப டக்குன்னு படுக்குதுங்கிறப்ப அதில் இருக்க கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் வந்து அதில் உள்ளே போகுது அப்படின்னா அது என்ன பண்ணால் உள்ளே போயிட்டு அதோட வேலையை வந்து அது ஸ்டார்ட் பண்ணிடும். அப்படிங்கிறப்ப அந்த பால் நரம்புன்னு சொல்லுவோம்ல, அந்த சுரப்பி வந்து சுரக்க வைக்கிறாங்கல்ல, அந்த பால் சுரப்பியை வந்து இந்த பாக்டீரியாக்கள் வந்து போய் அதில் வந்து அரைச்சிரும், இல்லை அது ஏதோ ஒன்று பண்ணுது, இல்லை அந்த இது அந்த ஒரு நரம்பே வந்து அரிக்குது அப்படிங்கிறப்ப அதனால் வந்து பாதிப்பு ஏற்பட்டுருச்சு, அந்த பால் நரம்பு வந்து பாதிப்பு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அதனால கூட அதுலேருந்து ஒரு காம்பு வந்து பால் வராததுக்கான முக்கிய காரணம் இதுதான். அதாவது அதிகமாக வந்து பால் கறந்தால் மாட்டை வந்து எக்காரணம் கொண்டு படுக்க விடாதீங்க. அப்படி படுக்க விட்டிங்கன்னா இந்த ஒரு பிரச்சனை வந்து கண்டிப்பாக ஏற்படும். இது ஒன்று. ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது இப்போ வந்து 4 காம்புலேயுமே பால் கறக்கணும். 4 காம்புலையுமே நம்ம வந்து பால் கறக்கலை, அந்த கன்றுக்குட்டிக்கு மட்டும் ஒரு காம்பு அப்படிங்கிற மாதிரி அந்த நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அந்த கன்றுக்குட்டி வந்து போதிய அளவில் வந்து அந்த காம்பில் வந்து பால் குடிக்கலை அப்படிங்கிறப்ப தங்கு பால் வந்து ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அதில் வந்து அதிகப்படியான தங்குப்பால் ஏற்பட்டுருச்சுன்னா அது உடனே வந்து மடி வீக்கமாக இருக்கும். மடி வீக்கமாக ஏற்பட்டுருச்சு அப்படின்னா உடனே என்ன ஆகும் அப்படின்னா உடனே வந்து அந்த பால் நரம்பு அப்படிங்கிறது வந்து கட்டாயிரும். ஏன் கட்டாகுது அப்படின்னு கேட்டால் அதிகப்படியான பால் சுரப்பு வந்து அதனால் சுரக்க முடியல. அதாவது பால் நரம்பு வந்து எப்படின்னா பால் ஏற்கனவே வந்து அதிகப்படியான இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நம்ம சொன்னால், இப்போ வந்து ஒரு குடத்துல வந்து தண்ணி இருக்குது அப்படிங்கிறப்ப அதில் வந்து திரும்ப திரும்ப நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும்னா அது வந்து வழிஞ்சிக்கிட்டே தான் போகும். இதே டக்குன்னு வந்து அந்த குடத்துல வந்து காலியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம தண்ணி ஊற்றினா அது உடனே நிரம்பும். இதுதான் மாடுக்கும் இது மாட்டுக்கும் இதுக்கும் உள்ள எப்படி சொன்னால் உதாரணம் இதுதான். அது இப்போ வந்து அதில் பால் இருக்குது அப்படிங்கிறப்ப, இப்போ பால் இல்லை அப்படிங்கிறப்ப நம்ம வந்து கறந்துக்கிட்டோம்னா இப்போ உடனே வந்து சுரக்கும். இப்போ பால் வந்து சுரக்கும் அப்படிங்கிறதுக்கு வந்து ரீசன் என்னென்னா, இப்போ வந்து இப்போ குடத்துல வந்து தண்ணி இல்லை, நம்ம குடத்துல தண்ணி ஊற்றுறோம், சரிங்களா? அதனால் வந்து நிறையாத குடம் வந்து நிறையுது. அதே மாதிரி அந்த காம்பில் வந்து பால் இல்லை அப்படிங்கிறப்ப உடனே வந்து அதை தங்கு பால் இல்லை அப்படிங்கிறப்ப வந்து அதில் வந்து அதிகப்படியான பால் சுரப்பி வந்து சுரக்கும் அப்படிங்கிறப்ப அதில் வந்து சரி பால் இல்லை அப்படிங்கிறப்ப பால் சுரப்பி வந்து சுரந்துக்கிட்டு இருக்கும். இதே வந்து குடத்துல வந்து அதிகமாக தண்ணி இருக்குது அப்படிங்கிறப்ப அது சுரக்குமான்னு கேட்டால் சுரக்காது. அதே மாதிரி இப்போ குடத்துல வந்து தண்ணி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், சரி தண்ணி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம விட்டுருவோம். அதே மாதிரி தான் அதில் வந்து தங்குப்பால் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறப்ப அது உடனே என்ன பண்ணும், அதை வந்து பால் சுரப்பியை வந்து சுரக்க வைக்காதுங்கிறப்ப டக்குன்னு ஸ்டாப் ஆகிரும். அதனால தான் அதில் இருக்க பால் நரம்பு அப்படிங்கிறது கட் ஆகிரும். அதனால் இதனால கூட தான் பால் உற்பத்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக தடைப்படுறதுக்கான காரணமும் இதுதான். அது இல்லாமல் மடி வீக்கம் வந்து ஏற்படுறதுக்கான காரணமும் இதுதான். அது இல்லாமல் வந்து பாலில் வந்து இப்போ இதுக்கு முன்னாடி வந்து பால் கறந்துச்சு மாடு 4 காம்பில் பால் கறந்துச்சு, இப்போ வந்து கறக்கல அப்படிங்கிறதுக்கான காரணமும் இதுதான். அதாவது எக்காரணம் வந்து மாடு வச்சுருக்கீங்கன்னா மடி வீக்கமாக இருக்கட்டும், மடி ஜுரமாக இருக்கட்டும், இல்லை ஒரு காம்பில் வந்து பால் வராதா இருக்கும், இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் வந்து நான் இப்போ சொல்லியிருக்கேன். அதாவது எக்காரணத்தை கொண்டு சொல்கிறேன், 4 காம்புலையுமே கண்டிப்பாக வந்துன்னா கன்றுக்குட்டி வந்து பால் குடிக்க வைங்க. அது இல்லாமல் 4 காம்புலையுமே பால் கறை வந்து கறக்க வைங்க. 4 காம்புலையும் பால் வருதா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பாருங்கள். அது இல்லாமல் கறக்கிற மாடாக இருந்துச்சுன்னா சுத்தமான ஒரு இடத்துல வந்து கட்டுங்க, சுத்தமான இடத்துல வந்து பால் கறக்க வைங்க, கன்றுக்குட்டியை சுத்தமான இடத்துல வைங்க. இது எல்லாமே நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாவே மாட்டுக்கு வந்து மடி வீக்கமாக இருக்கட்டும், மடி ஜுரமாக இருக்கட்டும், இல்லை இது எல்லாத்தையுமே நம்மளால் கண்டிப்பாக வந்து தடுக்க முடியும். அதனால் சொல்கிறேன், மாடு வளர்க்குற எல்லாருமே வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக சொல்கிறேன், கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து இந்த ஒரு விஷயத்தை பின்பற்றுங்க. பின்பற்றுனீங்க அப்படின்னா தான் நம்மளோட மாட்டுக்கு ஏற்பட வேண்டிய இந்த மடி ஜுரம், மடி வீக்கம், இந்த காம்பு சூடையாகிறது இது எல்லாத்தையுமே நம்மளால் கண்டிப்பாக தடுக்க முடியும். இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக தவறாமல் பண்ணுங்கள், சிந்திச்சு செயல்படுங்க.